சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாயப்பாவோட வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது வந்த உடனே நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என் அன்பு குழந்தையே, உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடும். உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். உனக்கில்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை செய். ஒருவேளை அவர்களுக்கு உனக்கு தீங்கு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உன்னுடைய கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அப்பாவாகிய இந்த சாய் பாபா என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய அன்பு குழந்தை அல்லவா நீ? உன்னை நான் தவிக்க விட்டு விடுவேனா? கண் கலங்காதே. உன்னை காத்து நடத்துவதற்கு உன்னோடு நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.